ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. சிம்மமுகே ரௌத்ர ரூபிண்யாம் அபய அஸ்தாங்கித கருணாமூர்த்தே சர்வ வியாபிதம் லோகரட்சமாம் பாப விமோசன துரித நிவாரணம் லக்ஷ்மி கடாட்ச சர்வாபீஷ்டம் அநேகம் தேஹி நரசிம்மா. Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இன்றைய ராசி பலன்கள் எப்படி இருக்கிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. இன்னைக்கு மங்களகரமான குரோதி ஆண்டு புரட்டாசி மாதம் எட்டாம் நாள், ஆங்கில தேதி இருபத்தி நாலு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்க செவ்வாய்க்கிழமை. அதாவது இன்றைக்கி மிருகசீரிஷ நட்சத்திரம் இரவு நாலு பத்து வரைக்கும் மிருகசீரிஷ நட்சத்திரம். இன்றைய திதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சப்தமி திதி மாலை ஆறு நாற்பத்தாறு வரைக்கும் சப்தமி திதி. இன்றைய ராகு கால நேரம் காலை அதாவது மாலை மூணு மணி நாலு முப்பது மணி வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி பத்து முப்பது மணி வரை. இன்று சித்த யோகம் அறுபது நாழிகையும் இருக்கிறது. மிதுன ராசிக்கு சந்திரன் மாலை நாலு இருபத்தி நாலு அளவில் பிர சஞ்சாரம் செய்கிறார். இன்றைய நாள் மங்கள வாரம் என்று சொல்லக்கூடிய செவ்வாய்க்கிழமை ஆதலால் அம்மனை வழிபாடு செய்வது மிக உசிதம். முருகப்பெருமானை வழிபாடு செய்தால் வாழ்க்கையில் முன்னேற்றம் காணலாம். இன்று பிறந்த நாள் காணும் அன்பர்கள் அத்தனை பேர்களுக்கும் எங்களது இனிய நல்வாழ்த்துக்கள். திருமண நாள் காணும் அன்பர்களுக்கும் எங்களது இனிய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். வாங்க ராசிக்குள் செல்லலாம். ராசியில் பிறந்தவர்களுக்கு இன்றைக்கி நாள் நல்லா இருக்குமான்னா ராசியை குரு பார்க்குறாருங்க, அதுவே போதுங்க. தெளிவான சிந்தனை. என்னதான் ஏழரை சனி நடந்தாலும், ஏழரை சனி நடந்தால் மந்திரிச்சு விட்ட மாதிரி இருப்பீங்க. ஆனால் இருந்தாலும் இன்றைக்கி தெளிவான சிந்தனை, செயல்கள், எண்ணங்கள் ஏற்பட்டு நீங்கள் தொழிலில் உத்தியோகத்தில் சாதித்து நல்ல பண வருவாய் பெறக்கூடிய மகிழ்ச்சிகரமான ஒரு நாள். வேலையில் இருக்கிறவங்களுக்கு ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட்டு போன்ற தகவல்கள் வரும். ஒரு சிலருக்கு டிரான்ஸ்ஃபருக்காக காத்திருக்கிறவங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு ரெட்டிப்பு வருமானம் கிடைக்கும். உத்தியோகத்தில் நல்ல பேர் புகழ் கிடைக்கும். ஒரு சிலருக்கு கூடுதல் பொறுப்புகள் வழங்கி கௌரவிப்பார்கள். இருந்தாலும் பணம் வந்தால் பல வகையில் வந்தாலும் கொடுக்கல் வாங்கல் செய்ய வேண்டாம். இளைய சகோதர சகோதரிகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்படும்.
மற்றபடி வெளிநாடு தொடர்புடைய விஷயங்கள் அனுகூலத்தை தரும். குலதெய்வத்துடைய அனுகிரகத்தால் குரு சந்திர யோகம் பெறுகிறார். சந்திரன் உச்சநிலை பெற்று குரு சந்திர யோகம் பெறுவதால் உங்களை பொறுத்தவரையிலையும் இன்னைக்கு வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள், நண்பர்களால் ஆதாயம், கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளால் நன்மைகள், இப்படி பல நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கிறது. நினைத்த காரியம் கைகூடும். மூத்த சகோதரர்களால் ஆதாயம். முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்லதே நடக்கக்கூடிய ஒரு சூழல். பல அற்புதங்களை தரக்கூடிய ஒரு நாளாக இருந்த போதிலும் வாக்கு வன்மை இருக்கக்கூடாது, பேசுவதில் எச்சரிக்கை தேவை. மற்றபடி இந்த நாள் இனிய நாளாக விளங்கப்போ. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.